மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணி அதிரடியாக ஆளுங்களை வச்சு மாறன் வந்து முடிவு கட்டலான்னு திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் வீரா வந்து ரொம்ப பதட்டத்தோடு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணியை பார்த்து செம கோவத்தில் முறைச்சிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, பிருந்தா அந்த வண்டியில் தானே போயிட்டுருக்கான், நான் எப்படியும் வந்து அவளோட பத்திரமா அழைச்சிட்டு வந்துடுவேன், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நான் உனக்கு வந்து உத்தரவாதம் தரேன், வாக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மாறன் பைக் எடுத்துகிட்டு வேகமாக வந்து அந்த வண்டியை பின்னாடியே துரத்திட்டு போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வீரா வந்து கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, நீ ஆயிரம் விஷயம் திட்டம் போட்டாலும் மாறனையும் என்னையும் மீறி இந்த கல்யாணத்தை உன்னால் நிப்பாட்டவே முடியாது, நீ ஏன்னா நான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போ போகிறாங்க. போனதுக்கப்புறம் இந்த பக்கம் எப்படி பிருந்தா வேற இல்லையே ரூமில் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு குழப்பத்தோடு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து இங்கே வந்து வள்ளி வராங்க. வந்துட்டு கதவை திற, நான் பிருந்தாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயதார்த்தம் வந்து நேரம் ஆயிடுச்சுல அப்படின்னு, இன்னும் கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை, அவள் ரெடி ஆகிட்டு இருக்கா, முடிஞ்ச உடனே அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சமாளித்து அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே கரெக்டாக மறுபடியும் வந்து அவங்க அம்மா வராங்க. வந்தோடனே கேட்குறாங்க, இந்த மாதிரி முத்துலட்சுமியும் வந்து பிருந்தா எங்கே இருக்கா, அவளை போய் பார்க்கணும் அம்மா, அவள் ரெடி ஆகிட்டு இருக்கான்னு மறுபடியும் பொய் மேலே பொய்யா சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி சீக்கிரமாக வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ட்ரிப்பு கேட்டதுனால பெருசாக எடுத்துக்கல போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மா ஆரனுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாரு என்னால் சமாளிக்கவே முடியல, நீ வந்து வண்டியை பார்த்துட்டியா இல்லையான்னு. வண்டியை பார்த்துட்டேன், இப்போ தான் வந்து பிடிக்க போகிறேன், இரு கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு, எப்படியாவது சமாளிச்சுட்டு நான் நிச்சயமாக பிருந்தாவோட வந்துடுவேன், நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே மேடம் கண்மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, பின்னாடி ஒருத்தன் தாடியோடு வந்து ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப அவன் மாறன் தான், வேறு யாரும் கிடையாது, என் தங்கச்சி புருஷன் தான், நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் பரவாயில்ல, அவன் குறுக்க அவனுக்கு யார் வந்தாலும் அவனை அடித்து தூக்கி போட்டுட்டு நீங்கள் மாட்டுக்கும் போயிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல உங்கள் விருப்பம் அப்படின்னு கண்மணி வந்து இவ்வளோ மோசமாக வந்து சதி செய்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ஃபோனை வச்சதுக்கப்புறமா கரெக்டாக வந்து மாறன் குறுக்க வந்து வண்டியை வந்து நிப்பாட்டணுன்னா ஆளுங்க கூட வந்து செம மாதம் டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து ராமச்சந்திரன், வள்ளி, முத்துலட்சுமி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோன்னே கதவை வந்து தட்டுறாங்க. வீரா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ முதல்ல நவுறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வந்து கதவை வந்து திறந்துடுறாங்க. திறந்துட்டு சுற்றி முற்றி வந்து முத்துலட்சுமி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயம் இங்கே வந்து மாறன் வந்து க எல்லாரையும் வந்து அடித்து ஓட ஓட விரட்டி விட்றாங்கன்னே சொல்லலாம். அந்த செகண்ட் வந்து க கரெக்டாக வந்து மூட்டையை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா பிருந்தா இருக்கிறத பார்த்துட்றாங்க. பிருந்தா நீ ஒன்றும் கவலைப்படாத, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக பிருந்தாவை அழைச்சிட்டு கிளம்பலான்ட்டு பார்க்குறாங்க. அந்த சமயம் ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து மாறனை வந்து அடிக்கிறாங்க. மாறன் கீழே லைட்டாக ஸ்லிப் ஆகுறாங்க. அந்த சமயத்தில் வீராக்கு வந்து ஒரே ப பதட்டத்தோடு இருக்காங்க. பார்த்தா சாமிக்கிட்ட போய் வேண்டிடுறாங்க, மாறனுக்கு ஏதோ வந்து அடிபட்டுருச்சா என்னன்னு தெரியலையே, ஒரே பதட்டமாக இருக்கே, நீ தான் வந்து அவனுக்கு பக்கபலமாக இருக்கணும்னு சொல்லி மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதை ட்விஸ்ட்டோடு வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.